வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம rejection of plaint தொடர்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டு பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான உத்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் உத்தரவை வந்து நீதியரசர் வேலுமணி அவர்கள் தான் வழங்கியிருக்கிறார். அதாவது ஒரு வழக்கில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்ட பிறகு rejection of plaint போட முடியுமா? பிரதிவாதிகள் தரப்பு சாட்சியங்கள் முடிகிற தருவாயில் நாம் ஒரு பெட்டிஷனை போடுறதுக்கு சட்டத்தில் வழி இருக்கா அப்படிங்கிறதுக்காக ஜட்ஜ்மெண்ட்ஸு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. எப்போவுமே ஒரு டெய்லி ஏதாவது ரெண்டு மூணு ஜட்ஜ்மெண்ட்டை படித்து அதை எழுதி வைத்துக் கொள்வது வழக்கம். அதில் நான் படிக்கும்போது கிடைக்கிற முக்கியமான தீர்ப்புகளை நம்ம சேனலில் போட்டுறதும் வழக்கம். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வழக்கை விசாரிப்பதற்கு நீதிமன்றத்திற்கு அதிகார வரம்பு இல்லை அப்படிங்கிற கிரவுண்டில் rejection of plaint போட முடியுமா? அடுத்ததாக, வழக்கு சொத்து முறையாக மதிப்பீடு செய்யப்படவில்லை, முறையாக நீதிமன்ற கட்டணம் செலுத்தவில்லை அப்படிங்கிற காரணத்தை சொல்லியும் rejection of plaint போட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து முருகேஸ்வரி. பிரதிவாதிகள் மூணு பேர் இருக்கிறாங்க. சிவசாமி கவுண்டர், ருக்மணி, பொங்கு மதிவாணன் அப்படின்னு மூணு பேர் இருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கில் கண்ட வாதி வந்து பாகப்பிரிவினை கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் பிரதிவாதிகள் அப்பியராகி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதன் பிறகு நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. இந்த வழக்கு ட்ரையலுக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது. வாதி தரப்பில் ப்ரூஃபோடோட்டை போட்டு சீஃப் எடுத்துடுறாங்க. அதன் பிறகு வாதியை பிரதிவாதிகள் தரப்பில் குறுக்கு விசாரணையும் பண்ணிடுறாங்க. அதன் பிறகு பிளைண்டிவ் சைடு வர் ஃபர்தர் எவிடன்ஸுக்காக வழக்கு வாய்தா போட்டு இருக்கிற சூழ்நிலையில் இந்த பிரதிவாதிகள் ஆர்டர் செவன் ரூல் லெவனுக்கு கீழே இந்த வாதியின் வழக்குரையை நிராகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷனில் அவங்க என்ன கிரவுண்டு சொல்கிறாங்கன்னா, இந்த வாதி அவரது குறுக்கு விசாரணையின் போது இந்த வழக்கு சொத்துக்களின் மதிப்பு ஒரு கோடி ரூபாய்க்கும் மேல் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதனால் அந்த வழக்கை விசாரிப்பதற்கு இந்த நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை, அதனால் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மனுவிற்கு வாதி தரப்பில் ஒரு கவுண்டர் போட்டு அந்த கவுண்டரில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கிராஸில் அப்படி சொல்லவே இல்லை, ஒரு வழக்கை விசாரிப்பதற்கான அதிகார வரம்பு நீதிமன்றத்துக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது வழக்கில் முழு விசாரணைக்கு பிறகு தான் டிசைட் பண்ண முடியுமே தவிர ஆர்டர் செவன் ரூல் லெவன் பெட்டிஷனில் டிசைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கவுண்டர் போடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட விசாரணை நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிகார வரம்பு தொடர்பான பிரச்சனையானது சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா. அது இந்த வழக்கில் வழங்கப்படுகிற வாய்மொழி சாட்சியம், ஆவண சாட்சியங்களை பரிசீலித்து ஆர்கியூமெண்ட்டை கேட்டு தீர்ப்பளிக்கும் போது டிசைட் பண்ணக்கூடிய விஷயம். ஆர்டர் செவன் ரூல் லெவனில் இதை டிசைட் பண்ண முடியாது அப்படிங்கிற கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறாங்க. இந்த சீராய்வு மனு விசாரணைக்கு வந்த பிறகு இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாதி அவரது குறுக்கு விசாரணையில் இந்த வழக்கு சொத்தின் மதிப்பு ரூபாய் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் போகும் அப்படின்னு ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதனால் அந்த வழக்கை விசாரிப்பதற்கு இந்த நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி rejection ofplaint போட்டிருக்காரு. ஆனால் இந்த கிரவுண்டை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா Jurisdiction, சூட் ப்ராப்பர்ட்டியுடைய வேல்யூ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா. அதை வழக்கில் முழு விசாரணைக்கு பிறகு தான் டிசைட் பண்ண முடியுமே தவிர ஆர்டர் செவன் ரூல் லெவனில் ஒரு பெட்டிஷன் போட்டு அதில் டிசைட் பண்ண முடியாது. கீழமை நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கில் முழு விசாரணை முடிக்கப்பட்டு நான் இறுதி தீர்ப்பு வழங்கும்போது அதை பற்றி நான் டிசைட் பண்ணுவேன்னு சொல்லி தான் இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற பெட்டிஷனை வந்து ரிஜெக்ட் தள்ளுபடி பண்ணியிருக்காரு. அது சட்டப்படி நிலைக்கத்தக்கது தான். ஏனால் Jurisdiction மற்றும் ப்ராப்பர்ட்டியுடைய வேல்யூ சம்மந்தப்பட்ட வினாக்கள் வந்து சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா. அதை ஆர்டர் செவன் ரூல் லெவனில் வந்து டிசைட் பண்ண முடியாது. இந்த வழக்கில் சாட்சியம் எடுத்து எவிடன்ஸ் எல்லாம் பரிசீலனை பண்ணி வழக்கு தீர்ப்பளிக்கும் பொழுது டிசைட் பண்ணக்கூடிய விஷயம். அதனால் கீழமை நீதிமன்றம் வழங்கியிருக்கிற அந்த உத்தரவானது சரிதான்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற அந்த சீராய்வு மனுவை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ஒரு வழக்கை விசாரிப்பதற்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கிற விஷயமும், ஒரு வழக்கு சொத்தானது முறையாக மதிப்பீடு செய்யப்படவில்லை, முறையாக நீதிமன்றம் நீதிமன்ற கட்டணம் செலுத்தப்படவில்லை அப்படிங்கிற அந்த வாதமும் வழக்கில் முழு விசாரணைக்கு பிறகு தான் டிசைட் செய்யப்பட வேண்டும். ஆர்டர் செவன் ரூல் லெவனில் அதை டிசைட் பண்ண முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். ரொம்ப ஷார்ட்டான தீர்ப்பு தான்.
சிவில் வழக்குகளை நடத்துகிற இளம் வழக்கறிஞர்களுக்கு, என்னை போன்ற வழக்கறிஞர்களுக்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக பயன்படும். படித்து பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.